அன்னை இல்லம் வரலாறு. காமராஜர் முதல் VP Singh வரை சிவாஜி வீட்டு டைனிங் ஹாலுக்கு வராதவர்களே இல்லை.
Chennai
நடிகர் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லத்தை ஜப்தி செய்ய Chennai உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் அந்த வீட்டின் வரலாறு குறித்து தெரிந்து கொள்வோம். இந்த வீட்டிற்கு காமராஜர் முதல் எம்ஜிஆர் வரை வந்து உணவு உண்டு சென்றுள்ளனர். செவாலியே சிவாஜி கணேசனின் வீட்டை 3,74,00,000 ரூபாய் கடனுக்காக ஜப்தி செய்ய வேண்டும் என Chennai உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை எதிர்த்து சிவாஜி தரப்பு மேல் முறையீட்டு மனுவை தாக்கல் செய்யுமா என்ற எதிர்பார்ப்பு அவருடைய ரசிகர்களிடம் எழுந்துள்ளது. கேவலம் 3 கோடிக்கா சிவாஜி வீடு ஜப்தி? அந்த பெரிய நடிகர்களிடம் போயிருக்கலாமே. பிரபலம். இந்த நிலையில் அன்னை இல்லம் வீட்டின் வரலாற்றை பார்க்கலாம். சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் என்பது தினகரில் உள்ளது. இந்த வீடு சினிமா துறையில் மிகவும் பிரபலம். எம்ஜிஆர் என்றால் ராமாபுரம் தோட்டம் என்பதை போல் சிவாஜி என்றால் அன்னை இல்லமாகும். தெற்கு போக் சாலை. இந்த வீடு தினகரில் தெற்கு போக் சவுத் போவாக் ரோடு சாலையில் உள்ளது. முதலில் இந்த வீட்டை ICS அதிகாரியாக இருந்த ஜார்ஜ் டி போக் என்பவர் வைத்திருந்தார். அவர் அப்போது ஒடிசா மாநில கவர்னராகவும் இருந்தார். அவர் அந்த பகுதியில் வசித்து வந்ததால் அந்த பகுதிக்கு போக் சாலை என பெயர் வந்தது. 1959இல் வாங்கப்பட்ட அன்னை இல்லம் பிறகு SivajiGanesan அந்த வீட்டை 1959இல் வாங்கி அதற்கு அன்னை இல்லம் என பெயரிட்டார். அவர் செவாலியே விருது பெற்றதை அடுத்து Chennai மாநகராட்சி தெற்கு போக் சாலையை நீக்கிவிட்டு செவாலியே SivajiGanesan சாலை என பெயர் மாற்றியது. தட்டு தங்கம், டேபிள் தந்தம், அன்னை இல்லம் பெருமைகள். பிரபலம் உணவு உண்ணும் அறை. அந்த அன்னை இல்லத்தின் கிரவுண்ட் புளோரில் பெரிய டைனிங் ஹால் உள்ளது. இங்குதான் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுவார்கள். SivajiGanesan ஷூட்டிங் இல்லாத நேரத்தில் அன்னை இல்லத்திலேயே இருப்பார். இங்கு ஞாயிற்றுக்கிழமை என்றால் மதிய உணவு அமர்க்களப்படும். அசைவ விருந்து மட்டன், சிக்கன், மீன், நண்டு, பிரியாணி, குழம்பு, சுக்கா, வறுவல் என விதவிதமாக உணவுகள் இருக்கும். சிவாஜி வீட்டில் முன்னாள் முதல்வர்கள் காமராஜர், எம்ஜிஆர், முன்னாள் பிரதமர் VP Singh உள்ளிட்டோர் வந்து விருந்து சாப்பிட்டுள்ளார்களாம். சிவாஜி படத்தின் ஷூட்டிங் இன்டோர் என்றால் அதுல நடிக்கும் ஆர்டிஸ்டுகளுக்கும் சேர்த்து கமலா அம்மாவே உணவு சமைத்து டிபன் கேரியரில் அனுப்புவாராம். கமலா அம்மாளின் கைப்பக்குவத்தை ருசிக்காதவர்களே யாரும் இல்லை என்கிறார்கள். அந்த அளவுக்கு அவர் அசைவம் சைவம் சமைப்பதில் வல்லவராம். ஒரே கூட்டில் வசித்த பிரபு, ராம்குமார். இந்த வீட்டில்தான் சிவாஜியின் மகன்கள் பிரபு, ராம்குமார், vikramprabhu உள்ளிட்டோர் கூட்டாக வசித்து வருகிறார்கள். இத்தகைய பெருமைமிக்க இந்த அன்னை இல்லத்தை ஏலத்தில் விட ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. உயில் பாக பிரிவினை சொத்து சிவாஜி வீடு ஜப்தி. ராம்குமார், பிரபு, மனசி கணேசனின் பேரனும் நடிகருமான துஷ்யந்த், அவரது மனைவி அபிராமி ஆகியோர் பங்குதாரர்களாக உள்ள ஈசன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் சார்பில் நடிகர் விஷ்ணு விஷால், நடிகை நிவேதா பெத்துராஜ் உள்ளிட்டோர் நடிப்பில் ஜகஜால கில்லாடி என்ற படத்தை தயாரித்தனர்.
3,74,75,000 ரூபாய் கடன் வாங்கியிருந்தனர். இந்த கடனை ஆண்டுக்கு 30% வட்டியுடன் திருப்பிக் கொடுப்பதாக உறுதியளிக்கப்பட்டிருந்தது. நீதிபதி நியமனமானால் கடன் தொகையை திருப்பி தராததை அடுத்து இந்த விவகாரத்தில் தீர்வு காணும் வகையில் Chennai உயர் நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி டி ரவீந்திரன் மத்தியஸ்தராக நியமிக்கப்பட்டார். ஜகஜால கில்லாடி உரிமை. இந்த விவகாரத்தை விசாரித்த மத்தியஸ்தர் நீதிபதி ரவீந்திரன் உரிமைகளை பெற்று அவற்றை விற்று கடன் தொகையை ஈடு செய்யவும் மீத தொகையை ஈசன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்திடம் வழங்கவும் உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவின்படி படத்தின் அனைத்து உரிமைகளையும் வழங்க கோரிய போது படம் முழுமையடையவில்லை என கூறி பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதால் மத்தியஸ்தர் தீர்ப்பை அமல்படுத்தும் வகையில் ராம்குமாரின் தந்தையான சிவாஜி கணேசனின் வீட்டை ஜப்தி செய்து பொது ஏலம் விட உத்தரவிடக் கோரி தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனம் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு. ஈசன் புரொடக்ஷன்ஸ் தரப்பில் அவகாசம் கேட்டபோதும் இதுவரை பதில் மனு தாக்கல் செய்யவில்லை என கூறி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் வீட்டை ஜப்தி செய்ய உத்தரவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கான தமிழ் டெக் குரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.